சின்னதுரை ப்ரோ வாங்க. அக்கா சாப்பிட்டீங்களாங்கிறீங்க. சாப்பிடணும் ப்ரோ, இனிமே தான் சாப்பிடணும். நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? Baby doll hi. I am fine bro. அனைத்து உறுப்பினர் என்ற முறையில் மாநில அரசு என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று புரிந்துரைகிறோம். நீங்கள் ஒரு மரத்தில் வீட்டில் பெண் ஆன்லைன் விளையாட்டு ஒரு கட்சி ஃபேஷன் பிடித்த உணர்வு ஆன்லைன் விளையாட. என்ன சொல்ல வரீங்கன்னே புரியலையே Satish bro. Easy to learn hi அக்கான்னு சொல்கிறீங்க. Hi bro. Chandrasekaran Geetha நீங்கள் என்ன பண்ணுறீங்க? House wife bro. நான் பயப்படலையே சதீஷ் ப்ரோ, நான் எதுக்கு பயப்படணும்? ஈஸி டு லெரின் சாப்பிட்டாச்சாங்கிறீங்க. இனிமேல் தான் சாப்பிடணும் ப்ரோ. நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஐயப்பன் சங்கரன் அக்கா நல்லா இருக்கிறீங்களா? ரொம்ப நாள் ஆச்சு லைவ் போட்டு. அப்படியா? ஆமாம் ஆமாம் ப்ரோ, இப்போ தான் ஒரு ரெண்டு மூணு நாளாக லைவ் போட்டுட்ருக்கேன் ஈவினிங். ஐயப்பன் ப்ரோ நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? உங்கள் தளத்தில் சேர்க்க மற்றும் லைடர் மற்றும் சேவைதான் இந்த அக்காவுக்கு உதவு. நல்லா இருக்கேன் அக்கா. மாமா நல்லா இருக்காங்களா? நல்லா இருக்காங்க ஐயப்பன் ப்ரோ.
Okay Geetha, tomorrow see you. Okay okay Chandrasekaran bro, okay. இந்த நிலையில் கடந்த ஆண்டு இதே நாளில் அன்று. பிரபாகரன் ஹாய் அக்கா, சாப்பிட்டீங்களா அக்கா? சில்ட்ரன்ஸ் என்ன பண்ணுறாங்க அக்கா? சில்ட்ரன்ஸ்லாம் படிச்சிட்டு இருக்காங்க. இனிமே தான் சாப்பிடணும் ப்ரோ. உங்கள் பட்டியல்கள் ஒரு வேகமாக வளர்ந்து வரும். அப்படியா? Okay okay Satish bro. எனக்கு பிடித்த தோட்டத்தில் மற்றும் சேவை தான் இந்த பதிவு. அப்படியா? Okay Satish bro.